america ரஷ்யாவுடன் வர்த்தகம் செய்யும் நாடுகளுக்கு கூடுதல் வரி விதிக்க முடிவு செய்துள்ளது. இதன் ஒரு பகுதியாக இந்தியாவுக்கும் 50% வரை வரி விதித்திருப்பது பெரும் விவாதத்தை கிளப்பியிருந்தது. இந்த வர்த்தக தடைகள் இந்தியாவுக்கு சவாலாக இருந்தாலும் இதனை சமாளிக்க இந்தியா புதிய பாதையை தேடி வருகிறது. குறிப்பாக BRICS நாடுகளுடன் பிரேசில், ரஷ்யா, india, china, தென்னாப்பிரிக்கா ஆகிய நாடுகளுடன் வர்த்தக உறவுகளை வலுப்படுத்தி டாலர் சார்பில்லாமல் சொந்த நாணயங்களில் பரிமாற்றம் செய்வதற்கான முயற்சியில் இந்தியா ஈடுபட்டு வருகிறது. இன்றைய சூழலில் இந்தியா வெளிநாடுகளிலிருந்து எண்ணெய் இயந்திரங்கள், மின்னணு சாதனங்கள், ரசாயனங்கள், உரங்கள், நகைகள், ரத்தின கற்கள் போன்ற பல்வேறு பொருட்களை இறக்குமதி செய்கிறது. இதற்கான கட்டணமாக அமெரிக்க டாலரை பயன்படுத்துவது வழக்கம். ஆனால் america விதிக்கும் வரிகள் காரணமாக டாலர் மீது முழுமையான நம்பிக்கையை வைத்திருப்பது இந்தியாவுக்கு அபாயகரமாக மாறியுள்ளது. இதனால் BRICS நாடுகளின் வழியாக ரூபாய், யுவான் போன்ற சொந்த நாணயங்களில் பரிமாற்றம் செய்வது மிகவும் பயனுள்ளதாகும் என்று இந்தியா கருதுகிறது. உதாரணமாக ரஷ்யாவிலிருந்து இந்தியா பெருமளவில் கச்சா எண்ணெயை இறக்குமதி செய்து வருகிறது. இதற்காக முன்பு அமெரிக்க டாலரில் பணம் செலுத்தி இருந்தாலும் தற்போது ரூபாயில் செலுத்தும் ஒப்பந்தம் நடைமுறையில் உள்ளது. இதேபோல சீனாவுடன் 127 பில்லியன் அமெரிக்க டாலர் மதிப்புள்ள வர்த்தகத்தை இனி ரூபாய், யுவான் அடிப்படையில் மேற்கொள்ளும் வகையில் ஒப்பந்தம் செய்ய china ஆர்வம் காட்டுகிறது. இது நடைமுறைக்கு வந்தால் ஆண்டுதோறும் சுமார் 114 பில்லியன் டாலர் இந்தியாவுக்கு மிச்சமாகும். இத்துடன் டாலர் கையிருப்பு அதிகரிப்பதோடு மட்டுமல்லாமல் இந்திய ரூபாயின் மதிப்பும் உலகளவில் வலுப்பெறும். இந்த முக்கியமான மாற்றங்களை முன்னிட்டு சீன வெளியுறவுத்துறை அமைச்சர் இந்தியாவுக்கு வருகை தந்துள்ளார். அவர் பிரதமர் நரேந்திர மோடியை சந்தித்து இரு தரப்பிலும் வர்த்தக மற்றும் பொருளாதார ஒப்பந்தங்கள் குறித்து ஆலோசனை நடத்துவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த ஒப்பந்தங்கள் வெற்றிகரமாக அமல்படுத்தப்பட்டால் america விதிக்கும் வரிகளால் இந்தியா பாதிக்கப்படாது. மாறாக அமெரிக்க டாலரின் ஆதிக்கமும் படிப்படியாக குறையும் அபாயம் உருவாகும்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.